தமிழ் ஈழம் மலரும் என்ற கனவு மறைந்த தினம் இன்று. 2009 May 18 தமிழர்களின் வரலாற்றில் மறக்க முடியாத துயரம் நிறைந்த நாள். இலங்கை அரசு அன்று போர் முடிந்ததாக அறிவித்த அதே நாளில் பல ஆயிரம் தமிழர்களின் கனவுகளும் அடக்கப்பட்டன. முள்ளிவாய்க்கால் தமிழர்களின் உயிரும் உரிமையும் கொத்து கொத்தா கொல்லப்பட்ட மண். தமிழீழம் என்ற தனிநாட்டுக்கான கனவை நெஞ்சில் தாங்கிய எத்தனையோ இளைஞர்கள் ரத்தம் சிந்திய இடம். வெற்றியின் விளிம்பில் இருந்த போராட்டம் பல நாடுகளின் துரோகத்தால் தோல்வியை தழுவியது. தமிழர்களுக்கு எதிரான 26 ஆண்டு கால இனப்படுகொலையின் இறுதிக்கட்டமாக இலங்கை ராணுவம் பாதுகாப்பு வலயம் என்று அறிவித்த பகுதியிலேயே குண்டுமழை பொழிந்தது. 40,000 முதல் 70,000 வரை அப்பாவி தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க. ஹிட்லர் யூதர்களை அழிச்சது மாதிரி இலங்கை அரசு தமிழர்களை அழிக்க துடிச்சது. ஒரு நாளைக்கு சுமார் 1000 தமிழர்கள் வரை கொல்லப்பட்டதாக ஐநா அமைப்பு அறிவிச்சது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மற்றும் தமிழீழ போராளிகள் இறந்ததால போர் முடிவுக்கு வந்ததா ராஜபக்சே அரசு அறிவிச்சது. ஆனா அங்க போருங்கிற பேர்ல நடந்தது இனப்படுகொலை. விடுதலை புலிகளும் போர்க்குற்றங்கள் செஞ்சதா சொல்லப்படுது. ஆனா அதற்கான தண்டனையை மரணத்தை தொட்டு அவங்க அடைஞ்சிட்டாங்க. ஆனா இலங்கை அரசு செய்த குற்றங்களுக்கு எந்த தண்டனையும் இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. இலங்கை ராணுவம் போர்க்குற்றம் புரிஞ்சது மட்டும் இல்லாமல் பாலியல் வன்முறை, சித்திரவதை எல்லாம் நடத்துச்சு. அப்பாவி தமிழர்களின் மேல நடத்தப்பட்ட வன்முறை என்னைக்குமே மன்னிக்க முடியாது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த மே 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் என்று கடைபிடிக்கப்படுகிறது. தமிழர்களுக்கு இது வெறும் இழப்பு மட்டுமல்ல, அவர்களின் அடையாளமும் உரிமையும் சுயமரியாதையும் சிதைந்த நாள். தமிழீழம் என்ற கனவு தற்போதைக்கு நனவாகாமல் போனாலும் அந்த கனவோட மதிப்பும் மரியாதையும் நெஞ்சில் என்றும் பசுமையாக நிலைச்சு நிற்கும்.
சாதி மதங்களை விட்டு ஒழிந்து தமிழ் பற்று கொண்டு தமிழர்களாய் மட்டும் ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.